ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம வள்ளியூர் கருவாடு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். விதவிதமாய் வித்தியாசமாய் ரகரகமாய் கருவாடுகள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கருவாடு இருக்குது. இதுதானே சாலை கருவாடு. இதில் ஒன்லேயே 20 இருக்கும்னு நினைக்கிறேன்.
காமிதா
இங்கே பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு.
எது
இது என்னது? நெத்திலி கருவாடு, இது முரல், இது கூனி கருவாடு, எல்லா கருவாடும் இருக்குது.
நிறைய இருக்கு, ஏகப்பட்ட கருவாடு இருக்கு.
இது துண்டு கருவாடு. இது என்ன பாம்பு மாதிரி இருக்கு? இது என்ன பாம்பு கருவாடா? கடைசியாக சாலை கருவாடு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இங்கே மீன் தொட்டி இருக்கு. கொஞ்ச நேரம் மீன் கூட விளையாடிட்டு கிளம்பியாச்சு.
வாவ், நல்லா இருக்குல்ல?
வந்து வாழைக்காய் வாங்கியாச்சு. இனிமேல் நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கருவாடு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காண்டி நம்ம இப்போ கருவாடை கழுவ போகிறோம் வண்டியில். அம்மா, எனக்கு வெண்ணி வேணும் கருவாடை கழுவுறதுக்கு.
இந்த எடுத்துக்கோ.
ஓ சரி, நன்றி.
இங்க தட்டு.
ஐயா வெண்ணி. அப்பா வாப்பா, நம்ம கழுவலாம். ஆமாம், நான் கழுவுனா சரி, அங்கே போ. போட்டாச்சு, ஊறட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு கழுவலாம். ஃப்ரெண்ட்ஸ், எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எது?
எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நீ தான் எடுத்துகிட்டு இருக்க.
ஆமாம், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஐயோ, நகைலாம் வலிக்குதே, சுடுதே.
ஒழுங்காக வந்தோமா, வாய்ஸ் ஓவர் பண்ணோமா, போனோமான் இருக்கணும், புரியுதா? ஐயப்பா வந்து கழுவி கொடுத்துட்ருக்கேன்.
ஆ சரி.
இன்னும் கொஞ்சம் ஊறணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஏய் வாவ்.
இதுவே கண் போட்டியா?
ஆமாம்.
என்ன
விற்கிறது நாய்க்கு போடுறோம். நாய் சாப்பிடுமா? சாப்பிட்றியா?
சாப்பிடும் சாப்பிடும்.
தலை. நம்ம கருவாடை கழுவி முடிச்சாச்சு. இதுக்கே ஒரு மணி நேரம் ஆகிட்டு எனக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு தேய்ச்சி தெரியுமா?
என்ன மித்தா, நறுக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாம், நறுக்கிட்டேன்.
கருவாட்டு குழம்புக்கு தயாரா?
எல்லாமே ரெடி.
ஓகே.
எண்ணெய் சூடானோடனே கடுகு காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு, வெந்தயம், உளுந்து, அதுக்கப்புறம் இது வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டாச்சு. அடுத்து தக்காளி போட்டாச்சு.
நல்லா கிண்டிக்கிட்டான்.
நல்லா மணக்குதா?
மணக்கல.
அப்போ உனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை.
கருவாடு, மாங்காய், முருங்கைக்காய்,
மிளகா, அப்புறம் இது மசாலா,
அடுத்து இது புளித்தண்ணி
புளி தண்ணி.
அது கொஞ்சம் வதங்கட்டும்.
கரைச்சாச்சா?
கொஞ்சம் வதங்கணும்னு பச்சை வாடை போகணுன்னா அதில் போடும்.
ஓகே.
அது எங்களுக்கு தெரியும். நல்லா வதங்கிட்டு மசாலா. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா பசியில் இருக்க போல் இருக்கு.
பசிக்கு நான் என்ன பண்ணேன்?
சீக்கிரம் செய்யணும், ஏன் லேட் பண்ணுற?
ரெடி, நான் சாப்பிட போகிறேன்.
குழம்பு ரெடியா? அப்படியே பச்சையாக சாப்பிட்றியா?
இல்லை வேண்டாம், இனிமேல் மீன் தான் போடணும்.
இன்னும் கருவாட்டு குழம்புக்கு கருவாடே போடலை.
அடுத்து முருங்கைக்காய் போட்டுருவோம்.
முருங்கைக்காவும் மாங்காவுமா போடு போடு போடு, அப்படியே தட்டு.
மாங்காய். அடுத்து கத்திரிக்காயும் வாழைக்காயும் போட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் உள்ளே போட்டிருக்க நிறையா, நீ மட்டும் ஒதுக்கி வை, அப்புறம் இருக்கு உனக்கு.
நான் ஒதுக்கி வைக்க மாட்டேன், நான் வாழைக்காய் தின்றுவேன்.
மாங்காய் உனக்கு கிடையாது, பச்சை மாங்காவே தின்னுட்ட எல்லாத்தையும். நீனும் அவளும் சேர்ந்து.
இல்லை அப்போ மீன்
மாங்காய் எனக்கும் அம்மாவுக்கு மட்டும்தான், பார்த்துக்கோ.
கருவாடை போட்டுக்கலாம். சீக்கிரம்
லைட்டாக கலக்கு போதும்.
லைட்டா. பசிக்குதே. இப்போ காய்கறி நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம கருவாடும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை அடித்து ஊற்றிட வேண்டியதுதான். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு முட்டையை அடித்து ஊற்றிடலாம். முழுசாக ஊற்ற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிட்டு. எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது. நான் இப்போ இதை சாப்பிடணும் போல இருக்குது. அதனால நான் இப்போ இது எல்லாத்தையுமே சாப்பிட போகிறேன். பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க.